ரெண்டாம் திகதியை போல முஸ்லீம்களுக்கு துக்கமான தினம் இல்லை உலகத்தில். எத்தனாம் தேதி? எத்தனாம் தேதி? ஜனவரி ரெண்டாம் திகதி. முஸ்லீம்களுக்கு அது மாதிரி துக்க தினம் இல்லை உலகத்தில். இதை விளங்கும். என்ன நடந்துச்சு உலகத்தில் உங்களுக்கு தெரியும். வலீத் பின் அப்துல் மலிக் உமையாக்களுடைய ஹலீஃபா, திமிஷ்கில ஹலீஃபாவாக இருக்கிறார். வலீத் பின் அப்துல் மலிக்குடைய கவர்னர் தான் ஆப்பிரிக்காவுடைய கைர்வானுடைய கவர்னர் தான் மூசா பின் நுசைர். மூசா பின் நுசைர் இவர்களுடைய பேரெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்டா, நாங்க சாதாரண ஒரு சமூகம் அல்ல, வரலாறு எங்கள்கிட்ட தான் இருக்கு. இதை படிங்க நீ. இந்த மூசா பின் நுசைர் என்ன செய்யறாருண்டா, ஆப்பிரிக்கா, சூடான், இந்த கானா, இந்த நைஜர், இந்த ஏரியாக்கள்ல இஸ்லாத்தை வளர்த்து ஒரு பர்பர் என்ற ஒரு கபீலாவை இஸ்லாத்துக்கு எடுக்கிறார். என்ன கபீலா? என்ன கபீலா? பர்பர். இந்த பர்பர் என்ற கபீலா இஸ்லாத்துக்கு வந்தா இவங்க தைரியசாலிகள். இவங்க யாரு? தைரியசாலிகள். இந்த பர்பர் கபீலாவுல ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. யாரண்டா, அவருடைய பேர் தான் தாரிக் பின் ஜியாத். என்ன பேரு? தாரிக் பின் ஜியாத். இந்த தாரிக் பின் ஜியாதை தேர்ந்தெடுத்து யோசிக்கிறாங்க. எப்படி தெரியுமா முஸ்லீம்கள் யோசித்தது? வித்தியாசமான சிந்தனை. அந்த காலத்துல முஸ்லீம்களுக்குள்ள பிரச்சனை இருக்கல்ல, போட்டி இருக்கல்ல. தாரிக் பின் ஜியாத வச்சு எப்படி ஐரோப்பாவை சொர்க்கவாதியாக ஆக்குறது, எப்படி யோசிக்கிறாங்க? ஐரோப்பாவை என்ன செய்யும்? இப்ப திமிஷ்க், இராக் எல்லாம் முஸ்லீம்களுடைய நகரம். ஐரோப்பா அப்படியே இருக்கு. இப்ப நாங்க இங்க இருந்துட்டு எங்கட காரைதீவையும் ஒவ்வொரு ஊரையும் யோசிக்கிறத போல. இப்ப என்ன செஞ்சாங்க? சரி, தாரிக் பின் ஜியாதுக்கு முன்னால மொரோக்கோ, நீங்க ஜியோகிராபியில படிச்சிருப்பீங்க, மொரோக்கோ வழியால தான் இந்த ஸ்பெயினுக்குள்ள நுழையும். மொரோக்கோ வழியால. மொரோக்கோல இருந்து ஆக கிட்ட உள்ள ஊர் தான் தஞ்சா. ஊர்ற பேர் என்ன? தஞ்சா. இந்த தஞ்சால யுல்யான், யுல்யான் என்ற ஒரு முஸ்லிம் தலைவரை நியமிச்சார்.
ஏண்டா ஸ்பெயினுக்குள்ள இஸ்லாத்தை கொண்டு போகும். சரி, முடிவெடுத்துட்டாங்க. ஹலீஃபா யாரு? வலீத் பின் அப்துல் மலிக். அவர கவர்னர் மூசா பின் நுசைர். அவருடைய படைத்தலைவர் தான் தாரிக் பின் ஜியாத். சரி, ரெடியாக்கினாங்க. தாரிக் பின் ஜியாது கிட்ட சொன்னாங்க, எல்லாருமே அஜமிகள், ஏழாயிரம் பேர் கொண்ட படையை தயாரித்தார். பதினாறு அரபிகள், மத்த ஆறாயிரத்தி சொச்சம் அஜமி பர்பர் கோத்திரத்தை சேர்ந்தவர். கப்பலை தயாரித்தாங்க. கடல்ல தான் போகணும். மொரோக்கோல இருந்து கடல்ல கப்பல் போகுது. தாரிக் பின் ஜியாதும் கப்பல்ல போறார். இமாம் இப்னு அசீர் ரஹிமஹுல்லா அவங்களுடைய காமில் தாரீஹ்ல வரலாற்று எழுதுறாங்க. அப்படியே கப்பல்ல போகும் பொழுது தாரிக் பின் ஜியாத் ஒரு கனவு ஒன்று காண்றார். அந்த கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம காண்றார். கனவுல சஹாபாக்களை காண்றார். சஹாபாக்கள் ஸ்பெயினுக்குள்ள உந்துலுசுக்குள்ள நுழையிற மாதிரி காண்றார். உடனே எழும்பி சொன்னார், கனவுண்டு கண்டேன் ரசூலுல்லாவை, சஹாபாக்களை, நபியவங்க எனக்கு நன்மாராயம் சொன்னாங்க, தாரிக் நுழை உனக்கு வெற்றி கிடைக்கும். அப்படியே அந்த கப்பல் வந்து ஸ்பெயினுடைய போர்டர் ஜபலு தாரிக், தாரிக் என்ற மலை அடிவாரத்துல அந்த கப்பல் அப்படியே நிக்குது. ஏழாயிரம் முஸ்லீம்களும் ஸ்பெயினுக்குள்ள இறங்கினாங்க. ஒரே ஒரு வரலாற்று கிதாபில் எழுதுறாங்க. அதிகமாக ஸ்பெயினை பத்தி வரலாறு கிதாபுகள் இருக்குது. நஃப்ஹு தீப் என்ற ஒரு கிதாப் ஒன்று இருக்குது. ஒரே ஒரு கிதாபில் எழுதுறாங்க, ஹசரத் தாரிக் பின் ஜியாத் ஏழாயிரம் முஸ்லீம்களை வைத்து ஒரு ஹுத்துபா ஓதினார். அந்த ஹுத்துபால சொன்னார், முஸ்லீம்களே, சிதுக்கும் சபரும் எங்கள்கிட்ட இருக்கணும், உண்மையும் பொறுமையும் எங்கள்கிட்ட இருக்கணும். இந்த ரெண்டு சாமான், ரெண்டு விடைய, ஒன்று உண்மை, அடுத்தது சபர். ஹுத்துபாவை முடிச்சிட்டு அவர் சொன்னாராம், யாராவது நீங்க மொரோக்கோவுக்கு திரும்பி போற நோக்கம் இருந்தா கப்பல் தயாராக இருக்குது, போகலாம். யாருமே போக விரும்பல. சில உலமாக்கள் சொல்றாங்க அப்படி நடக்க இல்லைன்னு. ஆனா ஒரே ஒரு வரலாற்றாசி எழுதுகிறார், இரவு நேரமாகுது, முழு கப்பலும் பத்து. எல்லாரும் யோசிச்சாங்க, விரோதி வந்துட்டானோ லுத்ரீக். அப்பொழுது ஸ்பெயினை ஆண்டது லுத்ரீக். என்ன செஞ்சாங்க, போய் பார்த்தா தாரிக் பின் ஜியாத் கப்பலுக்கு பக்கத்துல நிக்கிறார், முழு கப்பலையும் பத்த வச்சுட்டார். சொன்னாரு, யாரும் போற நோக்கம் இல்லையே, அதுதான் நான் பத்த வச்சேன். சரி சகோதரர்களே, அடுத்த நாள் படையை தயாரிச்சாங்க.
ஸ்பெயினுக்குள்ள நுழைந்தாங்க. ஸ்பெயின் அல்ஹம்துலில்லா முஸ்லீம்களுக்கு தஞ்சாவிலிருந்து தலித்தலா, அப்படியே மாரிதா, அப்படியே கர்நாத்தா, அப்படியே குர்துபா, இஷ்பீலியா, ஒந்துலுஸ், அப்படியே ஒவ்வொரு நகரமாக வெற்றி கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஏழாயிரம் முஸ்லீம்களுக்கு முன்னால கிறிஸ்தவர்களால் தாக்கு பிடிக்க முடியல. கலிமாவை சொல்லுங்க, இஸ்லாத்துக்கு வாங்க. என்ன செஞ்சாங்க? அல்ஹம்துலில்லா ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முழு இஸ்பைனையும், எழுநூத்தி பத்தாம் ஆண்டு முழு இஸ்பைனையும் வெற்றி கொண்டார் தாரிக் பின் ஜியாத். இந்த தாரிக் பின் ஜியாதோடு இஸ்பைனை பாதுகாத்த பெரும் ஒரு ஆலிம் தான் அப்துர் ரஹ்மான் அல் காஃபிகி என்பவர். அப்துர் ரஹ்மான் அல் காஃபிகி. அதை விட அந்த இஸ்பைனை எட்டு நூற்றாண்டுகள் எண்ணூறு ஆண்டுகள் பாதுகாத்தவர் தான் யூசுப் பின் தாஷ்ஃபீன் என்பவர். யூசுப் பின் பேருகளை சொல்றது எதுக்குன்னு நீங்க விளங்கும். அது மாதிரி மக்களை நம்மட ஊர்கள்ல உருவாக்கும். அப்படிப்பட்டவர்கள் உருவாகணும், தைரியசாலிகள், மார்க்கவாதிகள். Tariq bin Ziyad, Musa bin Nusayr, Abdul Rahman al Ghafiqi, Yusuf bin Tashfin. சகோதரர்களே, எட்டு நூற்றாண்டுகள் முஸ்லீம்கள் இஸ்பைன ஆட்சி செய்தார்கள். எண்ணூறு வருடம் கிட்டத்தட்ட இஸ்பைன எண்ணூறு ஆண்டுகள் ஆட்சி செய்யும் பொழுது பக்கத்துல தான் நாங்க ஏற்கனவே பலாத்து ஷுஹதா என்ற ஒரு சம்பவத்தை பத்தி தஃப்சீர்ல சொன்னேன். பிரான்சுடைய போர்டர்ல நடந்த ஒரு யுத்தம் தான் பலாத்து ஷுஹதா. முஸ்லீம்களில் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஒரு யுத்தம் கனிமத்துக்காக பலாத்து ஷுஹதால. இது பிரான்ஸ் போர்டர் நடக்குது பாருங்க. அந்த காலத்துல ஐரோப்பால் நுழைந்து முழு ஐரோப்பாவுடைய நாகரீகமும் இருந்தது ஸ்பெயின்ல தான். எங்க இருந்துச்சு? ஸ்பெயின்ல, ஒந்துலுஸ்ல. முஸ்லீம்கள் ஒரு யுத்தத்தால் கிடைத்த கனிமத்தால கட்டினதுதான் குர்துபா பள்ளிவாசல். குர்துபா, இதெல்லாம் தேடி பாருங்க நீங்க, கிடைக்கும். கர்நாத்தாவுல குர்துபா பள்ளிவாசல் ஒரு யுத்தத்தால் கிடைத்த கனிமத். எவ்வளவு முஸ்லிம் இன்ஜினியர்மார் இருந்தாங்கண்டா, குர்துபாவுடைய பள்ளிவாசலுக்கு முன்னூத்தி அறுபது கண்ணாடி வச்சாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கண்ணாடியால சூரிய வெளிச்சம் வரும். ரெண்டாவது நாள் ரெண்டாவது கண்ணாடி, மூணாவது நாள் மூணாவது கண்ணாடி. எப்படி முஸ்லீம்களுடைய தலை? ஆயிரம் தூண்கள் பள்ளிவாசல், குர்துபாவுடைய பள்ளிவாசல் ஆயிரம் தூண்கள். எப்படி வளர்ந்த நாடென்றா இப்பே தெரியும். ஐரோப்பாவுக்கோ பழங்கள் வாரது ஸ்பெயின்ல இருந்தது. ஸ்பெயினுடைய பழம்தான் ருசி. முஸ்லீம்கள் விவசாயத்தில், முஸ்லீம்கள் கட்டிடக்கலையில், முஸ்லீம்கள் இபாதத்தில் முழுதிலையும் முன்னேறிய காலம். முழுதிலை முஸ்லீம்கள் தான் உலகத்தை ஆள்றதுக்கு தகுதியானவர்கள் என்று பேசப்பட்ட காலம். இந்த பள்ளிவாசல்ல தான் இப்ப நாம தஃப்சீர் நடத்துறோமா இல்லையா? நாம தஃப்சீர் நடத்துறோம். ஏன் தஃப்சீர் நடத்துறோம்? இது எங்கட காலா காலம் நடந்து வந்தோண்டு. அந்த பள்ளிவாசலுடைய ஒரு தூணுக்கு பின்னாலதான் இமாம் குர்துபி. இமாம் பேர் என்ன? இமாம் குர்துபி என்ற ஒரு இமாம் இருந்தார். குர்ஆனுக்கு விளக்கம் எழுதினார் இருபத்தெட்டு ஒலிம்ல. அவர் ஒரு தூணுக்கு பின்னுக்கு பாடம் நடத்துவார். இப்படி பாடம் நடக்கும். இன்னொரு தூணுக்கு பின்னால் இமாம் இப்னு அப்துல் பர், ஹதீசுடைய இமாம், இன்னொரு தூணுக்கு பின்னுக்கு. இப்படியெல்லாம் மிக சிறப்பாக இருந்த நாடுதான் ஸ்பெயின். மிக சிறப்பாக இருந்த நாடு. சொல்ல போனா சொல்லிட்டே இருக்கலாம். அப்துல்லா அல் ஹஜ் என்பவர் உலமாக்கள் தனித்தனி கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க ஸ்பெயினை பற்றி. தனித்தனி கிதாபுகள். எப்படி நாகரிகம், முதல் முதலா டாய்லெட் கட்டப்பட்ட ஸ்பெயின்ல முதல் முதலா. மார்க்க அறிஞர்கள் உந்துலுச தேடி போவாங்க, மார்க்கத்தை தேடி ஸ்பெயினுக்கு போவாங்க. இப்படியெல்லாம் இருந்த இந்த நகரம் முஸ்லிம் அரசியல்வாதிகள் தங்களுக்கு மத்தியில் சண்டை பிடித்தாங்க. சண்டை பிடிச்சாங்க. சண்டை பிடிச்சு என்ன செஞ்சாங்க? ஸ்பெயினை ஒண்டா ரெண்டா மூணா நாலா பிரிச்சு முப்பது ஊரா பிரிச்சு விட்டாங்க. எத்தனையா பிரிச்சாங்க? நீங்க வரலாற விளங்கி கொள்ளுங்க. ஒரு சின்ன பிள்ளையாவது விடத்திலிருந்து பாடமாக்கினா இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு இந்த வரலாறு அவர் பேசுவார். அதுக்காக தான் நான் பாதுகாத்து வந்து உங்கள்கிட்ட சொல்றேன் அமானிதமா.
எது நடந்தாலும் இந்த காலத்துல முன்னைய காலத்தோட தொடர்பு இருக்கும் எங்களுக்கு. வரலாறு என்பது சாதாரண ஒரு விடயம் அல்ல. படை வரலாறு, தாரீஹ் ஜுனூதுல்லா, அல்லாட பட வரலாறுகள் பாடம் படிக்கணும் வரலாறை வச்சு. இந்த ஸ்பைனை எத்தனையா பிரிச்சாங்க? முப்பதாக பிரித்தாங்க. அரசியல்வாதிகள், கலீஃபாக்கள் சண்டை பிடித்து பிடித்து அதுக்கு அரபியில சொல்வது முலூக்குத் தவாயிஃப். முலூக்குத் தவாயிஃப். ஒவ்வொருத்தரும் பிரிச்சு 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 சண்டை பிடிச்சி அவங்களுடைய பதவிக்காக. இப்ப இந்த நேரம்தான் யூசுப் பின் தாஷ்பீன் என்ற தலைவர் கவலைப்படுறார், என்ன செய்யறது முஸ்லீம்களுக்குள்ள சண்டையே. இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களை தாக்க ஆரம்பித்தாங்க. இதுலதான் ஹஸ்ரத் யூசுப் பின் தாஷ்பீன் ஹிஜ்ரி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜலாஃபா என்ற இடத்துல கிறிஸ்தவர்களை வெற்றி கொண்டு இன்னும் உறுதிப்படுத்தினார் முஸ்லீம்களை. இதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக ஒரு நிலைமை ஒன்று வருது முஸ்லீம்களுக்கு. எப்படி என்றா, ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு காட்டி கொடுத்து கிறிஸ்தவர்கள்ட்ட போய் அந்த முஸ்லீம் அப்படி இந்த முஸ்லீம் அப்படின்னு ஒரு ஆள் ஒரு ஆள் என்ன செஞ்சாங்க, காட்டி கொடுத்தாங்க. காட்டி கொடுக்கிற பழக்கம் இருக்குதே. முஸ்லீம்களே முஸ்லீம் காட்டி கொடுக்கிற என்ன தாக்குறதுக்கு எவ்வளவு மிருகத்தனம் அது. இந்த கோடாலி கொத்த கொலை மரம் சொல்லிச்சாம் புடி யாரண்டு பார். என்ன சொல்லிச்சாம்? கோடாலிய பார்த்து மரம் சொல்லிச்சாம் புடி யார். எதால கோடாலிக்கு புடி போடுற? கோடாலிக்கு எதால புடி போடுற? அதே மரத்தால தான். அந்த மரத்துக்கு தான் ஆப்பு. அது மாதிரி தான் உலகத்துல முஸ்லீம்கள் விழுந்தது முஸ்லீம்களால தான். முஸ்லீம்கள் விழுந்தது யாரால? அவருடைய பொக்கட்டை நிறைக்கிறதுக்காக ஊற வித்துருவார், சமூகத்தை வித்துருவார், காட்டி கொடுத்துருவார். ஜும்மாவை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் சிஐடியில கையில கொடுப்பார். ஸ்ரீதேவி பயானுகளை ரெக்கார்ட் பண்ணி பண்ணி சிஐடியில கையில கொடுப்பார் ஸ்ரீதேவி. ஆ காட்டி கொடுக்கிறது இது முனாஃபிக். இது நடந்தது ஸ்பைன்ல. சகோதரர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு கிட்டத்தட்ட எல்லா முப்பது ஊர்ல கிட்டத்தட்ட இருபத்தி அதாவது இருபத்தி ஒன்பது ஊரை கிறிஸ்தவர்கள் பிடிச்சிட்டாங்க, முஸ்லீம்கள்ட்ட இருந்து பிடிச்சிட்டாங்க. சண்டை தானே உங்களுக்கு இல்ல, சண்டை பிடிக்கக்குள்ள லேசி அது பிடிக்கிறது.
இந்த நேரம்தான் ஒரு பொம்புல வாரால், கஷ்டாலாவுடைய ஜனாதிபதி. அந்த பொம்புல பேர் இசாபிலா. அரபுல இசாபிலா, இங்கிலீஷ்ல வேற பேர் இருக்கும், அதே மாதிரி மாறும். இவள் ஒரு சபதம் செய்தால், ஸ்பைன முஸ்லீம்களுடைய கையிலிருந்து எடுக்காமல் நான் எனது உடுப்பை மாத்த மாட்டேன். ரெண்டு வருடம் ஒரே உடுப்புல இருந்தாள் இந்த பெண். அதோட குளிக்கிறது சபதம் செஞ்சிட்டால் எப்படியாவது நான் எடுப்பேன். இவனுடைய இந்த பெண்ணுடைய கணவன் தான் பெர்னாண்டோ. அவனுடைய போட்டோக்கள் எங்களுடைய வரலாற்றில் இருக்குது, முஸ்லீம்களுடைய வரலாற்றில் அவருடைய பெர்னாண்டோ யார் முழுதுமே பதியப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த கிறிஸ்தவ மன்னர் தான் இவர். இவருடைய காலம்தான் இவர் தான் பெர்னாண்டோ என்பவர். இந்த போட்டோஸ்ல இருக்கக்கூடியவர் தான் அவர். என்ன செஞ்சார்? சரி, முடிவெடுப்போம், எப்படியாவது முஸ்லீம்களை தாக்குறதுன்னு முடிவெடுத்து கடைசி ஊர் மீதமாக இருந்தது கர்நாத்தா. என்ன ஊர்? இருபத்தி ஒன்பது ஆட்சியும் போயிட்டு கர்நாத்தா மாத்திரம் மீதமாக இருக்குது. இந்த நேரம்தான் கர்நாத்தாவை ஆண்டு கொண்டிருந்த கடைசி மன்னர் தான் அபு அப்துல்லா முஹம்மத் என்பவர். இந்த கடைசியாக இருக்கக்கூடிய போட்டோ அவருடையது. அபு அப்துல்லா முஹம்மது என்பவர் தான். இவர்தான் கடைசியாக ஸ்பைன் ஆட்சி செய்தவர். இவர் என்ன செஞ்சார்? இவரோட கிறிஸ்தவர்கள் பேசினார்கள். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ரெண்டாம் திகதி காலையில ஸ்பைனுடைய துறப்ப கொண்டு போய் அவருடைய கிறிஸ்தவ மன்னருடைய கையில ஒப்படைச்சார். நினைச்சாங்க முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களோட நல்ல முறையில் நடப்பாங்கன்னு நினைச்சாங்க. முஸ்லீம்களுக்கு ஒரு பாடம், முஸ்லீம்கள் எப்பயும் கிறிஸ்தவர்களை கொண்டது கிடையாது, கொண்டது கிடையாது. பலஸ்தீன்ல கிறிஸ்தவர்கள் எழுபதினாயிரம் முஸ்லீம்களை கொண்ட சமயம் முஸ்லீம்கள் ஒரே ஒரு ஆளைத்தான் கொலை செஞ்சாங்க, மத்த எல்லாரும் விட்டுட்டாங்க. இது முஸ்லீம்களுடைய தயாளத்தனம். இவர் என்ன செஞ்சாரு? கடைசி மன்னர் அப்துல்லா, அபு அப்துல்லா முஹம்மத் துறப்ப கொடுத்ததோட யாரும் நினைக்கல துறப்ப கொடுப்பாரண்டு. இவர் அம்மா கூப்பிட்டு சொன்னாவா, உன்ன மாதிரி பொம்பளை நான் வாழ்க்கையில கண்டதில்லை.
இந்த முஸ்லிம் சமூகத்தை அப்படியே அடிமையாக்கிட்டே. சகோதரர்களே, இப்பதான் தொடங்க போகுது கவலையான நிகழ்வு. ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் தொரப்ப கையில கொடுத்ததோட முஸ்லீம்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க என்ன நடக்க போகுதுன்னு. முதல் குரூப் நுழையுது ஸ்பைனுக்குள்ள சிலுவைகளோட. முழு பள்ளிவாசலுடைய மிஹ்ராப் எல்லாம் உடைக்கப்பட்டு மிம்பர்ல, குர்துபாவுடைய மிம்பர்ல சிலுவையை கொண்டு வந்து வச்சாங்க. எல்லா பள்ளியுடைய மனாராக்கள்லையும் சிலுவையை நாட்டினாங்க. இது ஒரு படை செய்தது. அடுத்த படம் வருது, ரெண்டாவது படை. என்னத்துக்கு? ஸ்பைன்ல முழு குர்ஆனும் கிட்டத்தட்ட எழுதப்பட்டிருந்தது. முழு குர்ஆனுடைய ஆயத்துகளையும் அழிக்கிறதுக்கு ஒரு படை, ரெண்டாவது படை. மூணாவது படம் வருது, ஒரு வெள்ளியால பெரிய ஒரு சிலுவை எடுத்துட்டு பள்ளிக்கு மேல கொழுவுறது, இதுக்கு ஒரு குரு. நாலாவது படம் வருது, பள்ளிவாசல்களுடைய மனாராக்கல்ல மணியை கட்டுறதுக்கு. இது நாலாவது படை. எப்படி செட்டிங்னு பாருங்க. இவங்க நினைக்கல, முஸ்லீம்கள் நினைச்சாங்க தொரப்ப கொடுத்தா எங்களோட சேர்ந்து இருப்பாங்க. ஏற்கனவே திட்டமிடப்பட்டுட்டு ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு படை. நாலாவது படை மணிகளோட வருது, வந்து மனாராக்கல்ல மனாராக்கல்ல மணியை கட்டுறாங்க. நாலாவது படை. அஞ்சாவது படை, குர்ஆன் மதரசாக்கள் இருக்குது, மக்தபுகள் எல்லாம் உடனே நித்தாட்டப்படும். அந்த பிள்ளைகளுடைய கையிலிருந்த அவ்வளோ குர்ஆனையும் எடுத்து பத்த வைக்கிறதுக்கு ஒரு படம். அல்லாமா இக்பால் இந்தியா பாகிஸ்தான் உருவான நேரம் அல்லாமா இக்பால் ஒரு விடயத்தை சொன்னார். சொன்னாரு, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்கிறாங்களே முல்லாக்கள், லெப்பமார், இவர்களை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஸ்பைனை அழிக்கிறதுக்கு முதல் முதலாக செய்தது அந்த லெப்பமார கொலை செஞ்சதுதான். நாம் நினைக்கிறது குர்ஆன் மதரசா, இந்த மதரசாவால என்ன இல்ல. அல்லாமா இக்பாலுடைய கருத்து, பாகிஸ்தானுடைய முக்கியமான மதரசா ஒன்று அழிச்சார் பர்வேஸ் முஷர்ரஃப். அழிச்ச நேரம் அல்லாமா இக்பாலுடைய கருத்தை தூக்கி போட்டார். மதரசாக்கள், இந்த ஓதுறது, இந்த தலப்பா, இதெல்லாம் கேவலமா பாத்திரப்படாது. இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய சின்னங்கள். பலஸ்தீன்ல, அதாவது ஸ்பைன்ல நுழைந்து ஐந்தாவது படை இதை செஞ்சாங்க.
ஆறாவது படை முஸ்லீம்களுடைய வரலாற்று புத்தகங்களை பத்த வச்சாங்க. என்ன செஞ்சாங்க? வரலாற்று பொத்து தத்தார் செஞ்சாங்களே பக்தாதுல, தத்தாரிகள் பக்தாதுல அந்த நேரம் முஸ்லீம்களிடம் இருந்த புத்தகத்துடைய தொகை ஒரு கோடி இருபது லட்சம் புத்தகம். எத்தனை புத்தகம்? ஒரு கோடி. மன்னர்கிட்ட இருக்கும் ரோயல் லைப்ரரி, ரோயல் லைப்ரரி மன்னற்ற தான் இருக்கும். இப்னு சீனா இப்னு சீனா பதினெட்டு வயதுல வந்த நேரம் மன்னர் என்ன செய்தார்? ரோயல் லைப்ரரியை வாசிந்து திறந்து கொடுத்தார். அதுலதான் இப்னு சீனா இவ்வளவு பெரிய கல்விமானாக மாறினார். இப்னு சீனா கானூன் கனூன் புத்தகம் எழுதியவர். டாக்டர் மார்லாம் சத்தியம் எடுக்காங்களே. முஸ்லீம்களிடம் ஒரு கோடி இருபது லட்சம் புத்தகம் இருந்துச்சு. இதே நேரம் ஆங்கிலேயர்களிடம் ரெண்டாயிரம் புத்தகம் தான் இருந்துச்சு. முதல் வேலை வரலாற்றை அழிக்கிறதுக்கு ஆறாவது படை என்ன செய்தார்கள்? முழு புத்தகத்தையும் எரித்தார்கள் முஸ்லீம்கள். இமாம் குர்துபியுடைய, இப்னு அப்துல் பர்ருடைய புத்தகங்கள். ஏழாவது படை வருது. என்ன படை? வித்தியாசமான ஒரு படை சகோதரர்களே. முஸ்லீம்களுடைய நகத்தை கலத்துறதுக்கு ஒரு படை. வேதனை ஸ்டார். எவனை பிடிச்சாலும் முதல் நகத்தை கலத்துறது. ஏழாவது படை. எட்டாவது படை வருது. அடுத்தது முஸ்லீம் கொமரு பெண்களுடைய மார்ப வெட்டுறது. எப்படி இருந்திருக்கு? உலமாக்கள் என்ன செஞ்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஷைத்தான் ரெண்டு ஷைத்தான் எல்லாம் சமூகம் கெடுறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளும். ஒருவன் காட்டி கொடுத்துருவான், ரெண்டு பேர் காட்டி கொடுத்துருவான் ஊரை. என்ன நடக்குது பாருங்க. சாவிய கொடுத்தானா பெண்களுடைய மார்ப வெட்டுறதுக்கு எல்லோருக்கும் தெரியும். பிரபாகரன் என்பவர் உருவானதே வவுனியாவுல பாடசாலைக்கு போன ரெண்டு பிள்ளைகளுடைய மார்ப வெட்டி அந்த ராணி சோ பொட்டியில போட்டு அனுப்பினதை பார்த்து தான் எல்டிடிஏ உருவாயிடுச்சு. அந்த வெஞ்சம் ஆத்திரம் முஸ்லீம்களுக்கு பேச இயலாது. கொமரு பெண்களுடைய மார்புகள் வெட்டப்பட்டது. யார்கிட்ட போய் இதெல்லாம் சொல்றது இந்த வரலாற்று? ஒன்பதாவது பட அடுத்தது. ஒன்பதாவது பட வருது. அது எப்படின்னா பிள்ளைகளை பார்க்கிறது, மர்மஸ்தானத்தை தூக்கி பார்க்கிறது, பிள்ளைகளுடைய ஹத்னா செஞ்சு இருந்தா கொல்றது. ஏன் சின்ன பிள்ளைய விடு, அவனை நாங்க மதமாத்தலாம். ஹத்னா செஞ்சிருந்தா இவன் பெரியார் வெட்டு. அடுத்த படை வருது, உள்ளுக்கு நுழையுது, நடந்துட்டே இருக்குது, எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க எல்லாரும். சொல்றாங்க எத்தனை மில்லியன் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்கன்னு தொகை தெரியாது.
அடுத்த படம் வருது. அவங்களோட கையில மெஷின் உண்டு. அந்த மெஷின் பொம்புளோட உருவம் உண்டு. வாலிபர்களை அதுல படுக்க வைக்கிறது. அந்த மெஷின்ல அப்படியே படுக்க வச்சு அவர் மர்மஸ்தானத்தை மட்டும் வெட்டுறது. ஏன்? இதற்கு பிறகு முஸ்லீம் பரம்பரை உருவாகக்கூடாது. எவ்வளவு திட்டம் எவ்வளவு உலகத்துல நடந்திருக்குது சகோதரர்களே. அதே நேரம்தான் இன்றைக்கு தடமாறுறாங்களே ஹிஜாப் ஹிஜாப் அண்டு ஹிஜாப ஹிஜாபுடைய சட்டத்தை நீக்கினாங்க ஒரே அடியா. முஸ்லீம்கள் வாழ்றப்போ ஓரத்துக்கு. அந்த நேரம் தானாம் முஸ்லீம்கள் பார்த்தாங்க, இனி வாழ இயலாத ஸ்பைன்ல போட்டுகள்லையும் கப்பல்கள்லையும் ஏறி ஏறி ஓட ஆரம்பித்தாங்க முஸ்லீம். கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் முஸ்லீம்கள் நாட்டை விட்டு ஓடினாங்க. கடைசி ஒரு வேலை செஞ்சாங்க. பெரிய தலைவர்கள் இவர்களெல்லாம் கர்நாத்தாவிலிருந்து குர்துபாவிலிருந்து அனைவர்களையும் நாடு கடத்தினாங்க, போங்க நாட்டை விட்டு வெளி. மொரோக்கோ, தூனுஸ், லிபியா. சில உலமாக்கள் சொல்றாங்க, எங்கெங்கெல்லாம் அவர்களுடைய போட் கப்பல் போனதோ அங்க போய் அவங்க தஞ்சம் பூந்தாங்க. அதோட தான் இஸ்பைனை கழுவினாங்க, தனி கிறிஸ்தவ உலகமாக ஆக்கினாங்க. இது நடந்தது இந்த மாதம் ஜனவரி மாதம் ரெண்டாம் திகதி. அபுல் ஹசன் அலி அந்நதுவி என்று இந்தியாவுல வாழ்ந்த பெரும் ஆலிம் ஒரு கவிதையில சொல்லுவாங்க, அந்த மிம்பர் குர்துபாவுடைய மிம்பர் அழுதாம், இந்த முஸ்லிம்களே ஏன் நீங்க இப்படி வாழ்ந்தீங்க உலகத்தில், உங்களால தானே எங்களுக்கு நாசம். குர்துபாவுடைய மிம்பர் அழுகுதாம், இதுல ஏறின உலமாக்கள் எங்கே? குர்துபாவுடைய பள்ளிவாசல்கள் அழுகுதாம், முஸ்லீம்களே உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்க யார், நீங்க சிங்க குட்டிகள், ஏன் கழுதைகளாக மாறினீங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு? பொருளாசை வந்துச்சா, பதவி ஆசை வந்துதா? இதுதானே உங்களை சண்டை பிடிக்க வைத்தது சகோதரர்களே. ஆகவே நாங்க பாடம் படிக்கணும் இந்த நாட்டுல, பெரிய பாடம் இது. முஸ்லீம்களுடைய ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி நடந்த சோக வரலாறு இது. இது போன்று நடக்கக்கூடாது என்பதற்குத்தான் அவ்வளோ வரலாறையும் தேடி உங்களுக்கு நான் சொன்னேன். யாரும் யாரையும் காட்டி கொடுத்து எங்களுக்குள்ள பிரிஞ்சி எங்களுக்குள்ள துண்டாகி நாங்க அநியாயம் செய்ய தொடங்கினா அல்லாஹ் காஃபீர்கள் எங்கள் மீது சாட்டுவான். அதுக்கு பிறகு பள்ளியும் இருக்காது, மதரசாவும் இருக்காது, உலமாக்களும் இருக்க மாட்டார்கள். உலகம் அப்படியே மாறிவிடும்.